ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி டிஃப்ரெண்ட்டாக ஒரு ரெசிபி செய்ய போகிறேன். சப்பாத்தி முட்டையை வச்சு செய்ய போகிறேன். வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்த்துடலாம். அதுக்கு தேவையான பொருட்கள்லாம் ரெடி பண்ணி வச்சுருக்கேன். வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகா, கருவேப்பிலை கொத்து, அதுக்கப்புறம் சப்பாத்தி, முட்டை அதெல்லாம் ரெடி பண்ணிட்டேன். அதுக்கப்புறம் கடாயில் எண்ணெய் ஊற்றியாச்சு. அதுக்கப்புறம் பட்டை, கிராம்பு, கசகசா, சோம்பு இதெல்லாம் போட்டாச்சு. அது பொரிஞ்சதுக்கப்புறம் கட் பண்ணி வச்சுருந்த வெங்காயம் போடணும். பெரிய வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் போட்டு நல்லா கிளறிக்கலாம். அதுக்கப்புறம் பச்சை மிளகா, கருவேப்பிலை கொத்து இதெல்லாம் போட்டு உருவி போட்டுக்கலாம். அதுவும் நல்லா கிளறினதுக்கப்புறம் கட் பண்ணி வச்சுருந்த தக்காளி இதெல்லாம் போடணும். அதுக்கு முன்னாடி வெங்காயம் நல்லா வதங்கணும். நல்லா வதக்கிக்குவோம். வெங்காயம் வதங்கினதுக்கப்புறம் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போடணும். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டு அதையும் நல்லா கிளறிக்குவோம். அதுக்கப்புறம் தக்காளி போட்டாச்சு, அதுவும் நல்லா வதங்கணும். அதுக்கப்புறம் கரம் மசாலா ஒரு ஸ்பூன், மல்லித்தூள் ஒரு ஸ்பூன், மிளகாய்த்தூள் ஒரு ஸ்பூன், மஞ்சத்தூள் அரை ஸ்பூன் இதெல்லாம் போட்டு நல்லா கிளறிக்குவோம். அதுக்கப்புறம் இந்த கிரேவிக்கு தேவையான உப்பு போட்டுக்குவோம். உப்பு போட்டு நல்லா கிளறிக்குவோம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அந்த சின்ன கிளாஸில் ஒரு கிளாஸ் தண்ணி ஊற்றிருக்கேன். ஏன்னா இதில் வந்து நம்ம சால்னாலாம் எதுவும் ஊற்றி செய்ய போகிறதில்ல. அதனால் தண்ணி ஊற்றி அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம செஞ்சுக்குவோம். சப்பாத்தி அந்த மாதிரி பொடி பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அந்த கிரேவி ரெடி ஆனதுக்கப்புறம் அந்த சப்பாத்தியை அதில் போட்டு கிளறணும். அதுக்கு தான் பாருங்கள், நல்லா ரெடி ஆயிடுச்சு. கொதிச்சு எண்ணெய் பிரிஞ்சு அதெல்லாம் நல்லா ரெடி ஆயிடுச்சு. இப்போது அந்த கட் பண்ணி வச்சுருந்த சப்பாத்தி அதில் போட்டுடலாம். எல்லாத்தையும் நல்லா அப்படி பரப்பி போட்டு கிளறிக்கணும். நல்லா அந்த மசாலாலாம் அந்த சப்பாத்தியில் இறங்குற மாதிரி நல்லா கிளறிக்கணும். இந்த மாதிரி பாருங்கள், நல்லா சூப்பராக கிளறிட்டேன். அதுக்கப்புறம் முட்டையை உடச்சி ஊற்றிக்கலாம். நான் வந்து ரெண்டு முட்டை போட்டிருக்கேன். மூணு முட்டை அந்த மாதிரி கூட போட்டுக்கலாம். அஞ்சு சப்பாத்தி எடுத்திருக்கேன். மூணு முட்டை போட்டால் கரெக்டாக இருக்கும். பாருங்கள், சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இதுவே இதுக்கு நம்ம சால்னா எக்ஸ்ட்ராலாம் ஊற்றி கிளறணும்னு அவசியம் இல்லை. சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் உங்கள் வீட்டில் இந்த மாதிரி ஒரு சப்பாத்தி கொத்து செஞ்சு உங்கள் பிள்ளைங்களுக்கு எல்லாருக்குமே கொடுங்க. ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க.
பாய் சொல்லு.
Thank you friends, bye.
Bye. <laughs>